வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு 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 கர்ப்பிணி பெண், ஒரு கொஞ்சம் நிறைய மாத கர்ப்பிணி, இன்னும் ஒரு 10 நாளில் 15 நாள் குழந்தை பிறக்க மாதிரி ஒரு அம்மா. அந்த அம்மா தேவைக்காக கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறி பொருள்கள்லாம் வாங்குறாங்க. அவருக்கு வேறு யாரும் உதவி செய்கிறதுனால இல்லை. பொருள் வாங்கிட்டு பேருந்து நிலையத்துக்கு வராங்க. பேருந்து நிலையத்துக்கு வரும்போது பஸ்ஸும் வருது. அந்த பஸ்ஸு வர நேரத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தில் அந்த பை கையில் வச்சுருக்காங்கள பை, அந்த பை கீழே விட்டுடுறாங்க. கீழே விட்ட உடனே அதில் இருந்த மளிகை சாமான் சில காய்கறிகள்லாம் கொஞ்சம் அப்படியே சிதறி இதாகிடுது. அவங்க நிறைய மாத கர்ப்பிணி இல்லையா, அவங்களால குனிய முடியல. பக்கத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, யாருமே உதவி செய்யலை. அந்த மாதிரிலாம் அதுக்குள்ளே எல்லாமே வந்தால் பஸ்ஸு வந்தது, பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ் ஏறிட்டு பஸ்ஸு கிளம்பிடுது. கிளம்பி கொஞ்சம் தூரம் போச்சு. கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த டிரைவர் வந்து ஒரே மிரர் வழியாக பார்த்துறாரு, கண்ணாடி வழியாக பின்னாடி பார்க்குறாரு. பார்த்தா அந்த அம்மா காய்கறிலாம் சிதறி இருக்கு வர்றாரு. உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் அவசரம், அதனால் எதுவும் இன்னும் கேட்காம கேட்காம ஓட்டாங்க. இப்போ இது ஒரு இது பண்ணும்போது அந்த அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு ரிவர்ஸில் வர்றார். ரிவர்ஸில் அப்படியே மெதுவாக வந்து அந்த அம்மாக்கிட்ட வண்டிக்கு டோரு படி அங்கே நேராக இருக்க மாதிரி நிறுத்துறாரு. அப்பயும் யாரும் வந்து இறங்கி ஒருத்தவங்க கூட உதவி செய்யலை. உடனே டிரைவரே இறங்கி வராரு. இறங்கி வந்து அந்த பொருட்கள்லாம் எடுத்து அந்த பையில் போட்டு அந்த அம்மா கையில் கொடுத்து பஸ்ஸில் ஏற வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் வண்டி எடுக்கிறார். ஸோ இப்போ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகிட்டு. ஏன்னா அவர் பார்க்குறாரு, போகிறாரு, ரிவர்ஸில் வராரு, பொறுமையாக ரிவர்ஸில் வரணும். பார்த்துட்டு அவங்க பஸ்ஸை நிறுத்திட்டு பிரேக் போட்டு நிறுத்திட்டு இறங்கி வந்து எடுத்து வைக்கிறது இப்போ 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஆகிருக்கும். எல்லா மக்களும் அங்கே அந்த இருந்தவங்க அதை ஒரு நிமிஷத்தில் அந்த வேலையை முடிச்சிருக்கலாம். சக பயணிகள் அதை இது பண்ணியிருந்தால் அவங்களுக்கு லேட் ஆகிருக்கும். இப்போ எல்லாருக்குமே மொத்தமாக லேட் ஆகிடுது. ஸோ இருந்தாலும் அதுக்கு டிரைவர் அதை பற்றி கவலைப்படல. டிரைவருக்கு அவர் போகிற சேர எங்கே சேரணுமோ அதை போய் சேர்றதுக்கு 10 நிமிஷம் லேட்டானால் அவர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அதில் பயணிக்கிறவங்க கொஞ்சம் லேட்டாக போனால் அவங்களுக்கு எவ்வளோ இடர்பாடு வந்திருக்கும். அவங்க இந்த இடர்பாடை தவிர்த்துருக்கணும்னா அவங்க வந்து அந்த பொருட்களை அவங்களே உதவி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு எல்லாருக்குமே டைம் சேவ் ஆகிருக்கும். ஸோ சக மனிதர்களை நம்ம கூட போகிறவங்க இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலும் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாத, அவங்களுக்கு நம்மளால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு உதவி செய்தால் அது சிறப்பாக இருக்கும். அதுதான் இந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.